ஹேய்
தோத்த வேதனையில தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்துருவேன்னு நினைச்சீங்களா? அப்படியே செத்தாலும் உங்க எல்லாரையும் சாகடிச்சிட்டு தான் நான் சாவேன். நான் கெட்டவ, கேடு கெட்டவ.
பவி,
பவி,
என்ன ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு டிராமா பண்றீங்களா?
ஹே காயத்ரி, சொன்னா கேளு, குழந்தைய விட்டுரு.
ஒழுங்கா அவளை விட்டுரு.
ஏய், இங்க பாருங்க, யாராவது என் பக்கத்துல வந்தீங்க இவளை கொன்னுடுவேன்.
ஏய்
கழுத்து அறுத்து போட்டுட்டு வீசிட்டு போயிட்டே இருப்பேன்.
சித்தி வேணாம் சித்தி.
எப்படியும் நான் ஜெயிலுக்கு போறது முடிவாயிடுச்சு. கண்டிப்பா இவளை நான் கொன்னுட்டு தான் போவேன். சர்க்குணம், உடனே செல்வத்துக்கு ஃபோன் பண்ணி போட்டை ரெடி பண்ண சொல்லுங்க. சிலோனுக்கு போய் அங்கிருந்து அமெரிக்காவுக்கு எப்படி தப்பிச்சு போகணும்னு எனக்கு தெரியும்.
Okay madam.
ஐயோ காயத்ரி,
ரமா, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் என் ஆட்டத்தை முடிக்க முடியாது. இந்த காயத்ரி எப்ப நிறுத்துறாளோ அப்பதான் இந்த ஆட்டமும் முடியும். புரிஞ்சுதா?
பவித்ரா.
ஏய்.
சித்தப்பா,
ஏய் ஏய் நில்லு.
சித்தப்பா,
ஏய் பவி,
ஏய் பவி,
சித்தப்பா,
ஏய் நில்லு, எங்க போற?
சித்தப்பா,
எங்க போற?
விடு என்ன.
ஐயோ வேணு,
சித்தப்பா, சித்தப்பா, சித்தப்பா,
வேணு,
வேணு, வேணு.
விட்டுறா, விடு.
சித்தப்பா, இங்க பாருங்க சித்தப்பா.
கிருஷ்ணா, வேணு, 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 சொல்றல.
சித்தப்பா, சித்தப்பா,
வேணு,
என்ன மாமா?
எங்க வாங்க, வேணு ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போலாம் வாங்க.
முரளி, இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ்ல ஒப்படைச்சிரு.
கிருஷ்ணா,
வாங்க ஸ்டேஷனுக்கு.
வேணு, வேணு, வா ஹாஸ்பிடலுக்கு போலாம் வா.
வேணு, வேணு,
இல்ல மாமா,
மாமா, மாமா, எந்திரிங்க மாமா.
கத்தி ஆழமா இறங்கி இருக்கு மாமா, எப்படி காப்பாத்த முடியாது.
சித்தப்பா,
ஐயோ மாமா, அப்படிலாம் எதுவும் ஆகாது மாமா.
வேணு,
அத்தை,
சித்தப்பா, சித்தப்பா,
பவிக்கு ஒரு துணைன்னா, பவிக்கு ஒரு துணைன்னா.
இனி ஒருத்தர் மட்டும்தான் அத்தை. எந்த நிலைமையிலையும் பவியை விட்டு கொடுத்துறாதீங்க அத்தை.
சித்தப்பா.
வேணு, அப்படிலாம் சொல்லாத வேணு.
பவி, நீ சித்தப்பா இல்லைன்னு வருத்தப்படாத. வாழ்க்கையில நீ நினைச்சது எல்லாம் கண்டிப்பா நடக்கும். அதை மட்டும் நீ நம்பு.
டேய், அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம். எந்திரிடா.
வேணு, எந்திரி வேணு.
வாங்க சித்தப்பா.
டேய் வாடா, எழுந்துருடா.
வாங்க மாமா.
எந்திரி வேணு. வேணு,
வேண்டாம்.
வேணு, வேணு, இங்க பாரு. வேணு, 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 உனக்கு ஒண்ணும் இல்ல. வேணு,
வேணு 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 வேணு,
சித்தப்பா.
உனக்கு ஒண்ணும் இல்லடா, வாடா ஹாஸ்பிடல் போலாம்.
டேய் கண்ணை திறடா. வேணு வேணு
வேணு, வேணு,
வேணு
வேணு, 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 வேணு,
சித்தப்பா.
வேணு, எந்திரடா எந்திரடா வேணு.
வேணு, வேணு, எழுந்துருடா.
ஏ வேணு, எந்திரடா.
சித்தப்பா.
வேணு, வேணு.
வேணு மாமா நம்மளை இப்படி விட்டுட்டு போயிடுவாருன்னு நம்ம யாருமே நினைச்சு பார்க்கலையே. இந்த குடும்பத்துக்காகவே இருந்தவர், அதுவும் இவளுக்காக போய் உயிரை விட்டுட்டாரு.
அதான் ஜோதி, வேணு இந்த ஃபேமிலி மேல வச்சிருந்த அன்பு. ஆரம்பத்துல எந்நேரமும் அவரு குடிச்சுக்கிட்டு தன்னைத்தானே அழிச்சுக்கிறாருன்னு நான் நிறைய வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா என்னைக்குமே அவர் இந்த குடும்பம் அழியறத மட்டும் விட்டதே இல்லை. அவ்வளவு நல்லவர் வேணு.
என்ன பண்றது, அவன் முன்ன மாதிரி குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போயிருந்தா கூட அதுதான் அவன் விதின்னு நினைச்சு விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை இப்பதான் வாழவே ஆரம்பிச்சான். அதுக்குள்ள அதுக்கு ஒரு முடிவு வந்ததுதான் ஏத்துக்கவே முடியல. தப்பு பண்ணிட்டோம். அப்பவே அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா அவனுடைய வாரிசாவது நம்ம கூட இருந்திருக்கும். அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சே.
யாருப்பா கிருஷ்ணா?
ஃபாரின் கால் தாமா, சித்தப்பா தான் பேசுறாரு.
எடுத்து பேசுப்பா.
அப்பா, இப்பதான் அங்கிள் சொன்னாரு. வேணு மாமாக்கு என்னப்பா ஆச்சு சொல்லுங்கப்பா. சொல்லுங்கப்பா.
உங்க மாமா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாருப்பா. இப்படிலாம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லடா. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சுடா அர்ஜுன்.
ஏன்ப்பா மாமாவை தனியா விட்டீங்க? அவரை எப்படியாவது காப்பாத்திருக்கலாம்லப்பா.
நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணோம், முடியல.
நான் இப்பவே அங்க கிளம்பி வரேன்ப்பா.
அம்மா.
என்கிட்ட கூட. அர்ஜுன்
பாட்டி, என்னால இங்க இனிமேல் இருக்க முடியாது. நான் உடனே கிளம்பி அங்க வரேன் பாட்டி.
கொஞ்சம் பொறுமையா இரு அர்ஜுன். வேணுவோட இறப்பு உனக்கு எப்படி வலிக்குதோ அதை விட எங்களுக்கு வலி அதிகம். இங்க எல்லாருமே வேணுவோட இழப்புல இருந்து மீள முடியாத தவிப்புல தான் இருக்கும். இப்போதைக்கு எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் உனக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்கிறது மட்டும்தான்.
வேணு, நீ ஃபாரின் போய் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். நீ அவனுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அத மட்டும் செய், போதும். இங்க எங்களை நாங்க பாத்துக்கிறோம், அதே மாதிரி உன்ன அங்க அவங்க பாத்துப்பாங்க, சரியா?
நீங்க கவலையே படாதீங்க. அர்ஜுனை எங்க கூடயே வச்சு நல்லபடியா பாத்துக்கிறோம்.
ரொம்ப நன்றி தம்பி. இன்னைக்கு காயத்ரி ஜெயில இருக்கிறதுக்கு காரணமே நாங்க கொடுத்திருக்க கேஸ் தான். அப்படி இருந்தும் கூட அர்ஜுனை நீங்க பாத்துக்கிறேன்னு சொன்னது பெரிய விஷயம்.
அட, அவ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறா, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்களாவது அவ மேல கேஸ் கொடுத்து ஜெயில தான் வச்சிருக்கீங்க. இதுவே நான் உங்க இடத்துல இருந்திருந்தா இந்நேரம் அவளை கொலை பண்ணியிருப்பேன். ஏதோ இத்தோட அவ தொல்லை ஒழிஞ்சதுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். நீங்க இனிமே அர்ஜுனை பத்தி கவலையே பட வேண்டாம், நாங்க அவனை பாத்துக்கிறோம்.
சரி
சரி, நான் அவனை சமாதானப்படுத்திட்டு அப்புறமா பேசுறேன். ம்.
அர்ஜுன், பாட்டி சொன்னது ஞாபகத்துல இருக்குல்ல? இங்க நடந்த எதை பத்தியும் நீ யோசிக்கவே கூடாது. இனிமே உங்க கவனம் எல்லாம் படிப்புல மட்டும்தான் இருக்கணும். நீ படிச்சு பெரிய ஆளாயி திரும்ப இங்க வரணும், புரிஞ்சுதா?
சரிங்க பாட்டி.
சரிப்பா அர்ஜுன்.
பாட்டி, கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அர்ஜுன் படிச்ச பெரிய ஆளா வருவான் பாட்டி. எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. வேணு சித்தப்பாக்காகவாச்சும் அவன் கண்டிப்பா சாதிப்பான்.
நிறுத்தடி. யாரடி உனக்கு சித்தப்பா? எப்படி சித்தப்பா சித்தப்பான்னு உறவு கொண்டாடி தானே அவன் உசுரையே மொத்தமா வாங்கிட்ட. இப்ப திருப்தியா உனக்கு?
சரிதா.
போதும் அத்தை, நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். நான் தான் என் தம்பியை இழந்துட்டு நிக்கிறேன். அந்த வலி என்னன்னு எனக்கு தான் தெரியும். என்ன சாபத்தை தாண்டி நீ வாங்கிட்டு வந்த? பிறக்கும் போதே அம்மாவை கொன்ன, வளரும் போது உன் அப்பனையும் கொன்ன, இப்ப இங்க வந்து என் தம்பிய கொன்னுட்ட. இன்னும் எத்தனை பேரை தான் காவு வாங்க போற நீ?
சரிதா, என்ன வார்த்தை பேசுற? ஒரு சின்ன குழந்தைகிட்ட இப்படியா பேசுவ?
வேற எப்படி அத்தை பேச சொல்றீங்க? இவளை காப்பாத்த போய் தானே என் தம்பி இன்னைக்கு ஊசரிய விட்டுட்டான். இவ ஒருத்தி மட்டும் வராம போயிருந்தா என் தம்பி இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பான்ல அத்தை. இவள ஏன் நீங்களே அன்னைக்கு இவளை தேடி போய் தானே ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு போனீங்க. இவளால இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு சொல்லுங்க. இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கட்டவள இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது யமனையே கூட வச்சிருக்கிறதுக்கு சமம் அத்தை. தயவு செஞ்சு இவளை எங்கேயாவது விரட்டி விட்டு தொலைங்க.
போதும் சரிதா, இதுக்கு மேல எதுவும் பேசாத. பொறப்புன்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி இறப்புன்னு ஒண்ணு இருக்கதான் செய்யும். அதுக்கெல்லாம் இன்னொருத்தர காரணம் காட்டுறது தப்பு. பவித்ராவை காப்பாத்த போய் வேணு இறந்ததுனால இப்படி பேசுறியே, இதுவே அவன் எனக்காக இறந்திருந்தானா என்னையும் இப்படிதான் காரணம் சொல்லி பேசிருப்பியா? வேணு உனக்கு தம்பினா எனக்கு அவன் மகன் மாதிரி. அவனை இழந்தது எனக்கு பெரிய வலிதான். அதுக்காக ஒரு பச்சை புள்ள மேல பழி போடுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி செய்யாத. டேய் கிருஷ்ணா,
அம்மா,
நீ முதல்ல சரிதாவை கூட்டிட்டு போ. பவி, பவி, பவி.
பிறக்கும் போதே அம்மாவை கொன்ன, வளரும் போது உன் அப்பனையும் கொன்ன, இப்ப இங்க வந்து என் தம்பியும் கொன்னுட்ட.
பவி, என்னாச்சு பவி? ஏன் இப்படி தனியா வந்து உட்கார்ந்திருக்க?
இல்ல பாட்டி, இன்னைக்கு சரிதாத்த சொன்னாங்கல்ல, நான் அதிர்ஷ்டமே இல்லாத ஒருத்தின்னு, அது உண்மைதானான்னு எனக்கு தோணிட்டே இருக்கு பாட்டி. அவங்க சொன்ன மாதிரியே யார் யார் எனக்கு பிடிச்சவங்களா இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அப்படின்னா அவங்க சொன்னது உண்மைதானே பாட்டி? நான் கொஞ்சம் கூட ராசியே இல்லாத ஒருத்தி தானே?
பவி, நீ அப்படிலாம் நினைக்க கூடாது.
நடக்கிறது எல்லாமே அப்படிதான் இருக்கு.
இல்ல பவி, சரிதா ஏதோ கோபத்துல அந்த மாதிரி சொல்லிட்டா. நீ அப்படிலாம் இல்ல, புரிஞ்சுக்கோ. அன்னைக்கு கோவில்ல அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நீ தான் எதிர்காலத்துல என்னோட வாரிசா இருக்க போற, அர்ஜுன் உனக்கு எப்பவும் துணையா இருக்க போறான்னு சொன்னாங்களா இல்லையா? அத நீ கேட்டப்போ எவ்ளோ நம்பிக்கையா பேசுன. இப்போ அந்த நம்பிக்கையெல்லாம் எங்க போச்சு? வேணுவோட இழப்பு உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருக்க. அதனாலதான் நீ தேவையில்லாததை யோசிச்சுட்டு இருக்க.
அப்ப சரிதாத்த சொன்னதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, உண்மை இல்லதான். உண்மை எதுன்னு இப்ப நான் சொல்லவா? உனக்கு முன்னாடி உன் அம்மா பவானியதான் நான் என்னோட அதிர்ஷ்டலட்சுமியா நினைச்சேன். அவ பிறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பிசினஸ், வசதி, வாய்ப்பு எல்லாமே வந்துச்சு. ஒரு கட்டத்துல அவ என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் இது எல்லாமே என் கை விட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனா நீ வர்றதுக்கு முன்னாடி நான் நம்ம கம்பெனிய விக்கிற நிலைமையில தான் இருந்தேன். ஆனா நீ வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே திரும்பி பழைய மாதிரி மாறிடுச்சு பவி.